அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி அறிவியலில் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் முதல் பாடம் அளவீட்டியல் என்ற பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, எஸ்ஐ அலகு முறையின் விரிவாக்கம், இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ். அடிப்படை அளவுகள்னா என்ன, வழி அளவுகள்னா என்ன? ஒரு ஏழு அடிப்படை அளவுகள் இருக்குது, அதனுடைய அலகுகளும் கொடுத்து அட்டவணைப்படுத்தி வச்சுருக்காங்க, அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். வழி அளவுகள்னா என்ன, வழி அளவுகள் எதனை அளவிட பயன்படுது, எதெல்லாம் வழி அளவுகள் அப்படின்னு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் இரண்டு, ஒரு இயற்பியல் அளவின் மதிப்பை அளந்தறிய தேவையானது எண் மதிப்பு மற்றும் அலகு. ஒரு இயற்பியல் அளவின் மதிப்பை அளந்தறிய எண் மதிப்பு மற்றும் அலகு ஆகிய இரண்டும் தேவை. கேள்வி எண் மூன்று, அளவுகளும் அவற்றின் அலகுகளோடு நம்ம மேட்ச் பண்ணணும். நீளம் அவற்றின் அலகு மீட்டர். நிறை அவற்றின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். காலம் அதனுடைய எஸ்ஐ அலகு வினாடி. வெப்பநிலை, வெப்பநிலையை மூன்று அலகுகளில் அளந்தாலும் அதனுடைய எஸ்ஐ அலகு கெல்வின். கேள்வி எண் நாலு, பொறுத்துக. மின்னோட்டம் அவற்றின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். மின்னோட்டம் அப்படின்னா ஆம்பியர், மின்னூட்டம் அப்படின்னா கூலும், அதை நினைவில் வச்சுக்கணும். பொருளின் அளவு அதனுடைய அடிப்படை அலகு மோல். ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா. வேகம் அப்படிங்கிறது வழி அளவு. மொதல் மூணுமே அடிப்படை அளவு, வேகம் அப்படிங்கிறது வழி அளவு. அவற்றின் அலகுகளோடு நம்ம சரியாக மேட்ச் பண்ணிட்டோம். சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் ஐந்து, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. பரப்பளவு என்பது ஒரு வழி அளவு, இது சரிதான். காரணம், அடிப்படை அளவான நீளத்தை மூன்று முறை பெருக்கினால் கிடைக்கிறது. மூன்று முறை பெருக்கினால் கன அளவு தான் கிடைக்கும். ஸோ காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. பொறுத்துக, இது ரொம்ப முக்கியமான வினா. ஓர் ஆண்டு அப்படிங்கிறது என்ன, ஓர் ஒளி ஆண்டுன்னா என்ன? பிராக்சிமா சென்டாரி அண்ட மையத்திலிருந்து புவியின் தொலைவு. சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்ம புத்தகத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
வானியல் பொருள்களின் தொலைவினை அளத்தல், இது ரொம்ப முக்கியம். வானியல் அலகு ஒளி ஆண்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வானியல் அலகுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு வானியல் அலகு என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவாகும். இப்போ பூமிக்கும் சூரியனுக்கும் ஒரே டிஸ்டன்ஸ் இருக்காது, பக்கமாக வரும், ஒரு சில டைம் வந்து தூரமாக போகும். இப்போ பக்கமாக இருக்கும்போது, அதாவது பூமியும் சூரியனும் அருகே அருகே அமையும் போது அதனுடைய இடைப்பட்ட தொலைவு சுமார் நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு மில்லியன் கிலோமீட்டராக இருக்கும். இப்போ பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு மிக அதிகமாக இருக்கும்போது, அதாவது சேய்மை நிலை தொலைவு சுமார் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் கிலோமீட்டராக இருக்கும். இப்போ சராசரியாக எவ்வளவு தொலைவு அப்படின்னு கேட்டாங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வானியல் அலகு ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர். இதுக்கு மூணு ஆன்சர், மூணு விதமும் எழுதலாம். ஒரு வானியல் அலகு சமம் நூற்றி நாற்பத்தொம்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர்னு எழுதலாம். இப்போ மில்லியனுக்கு பதிலாக மில்லியன் அப்படிங்கிறது பத்து லட்சம் இல்லையா? பத்து லட்சத்தில் ஆறு சைபர் இருக்கும். பத்தின் அடுக்கு ஆறு அப்படின்னு கூட நம்ம எழுதலாம். ஸோ மில்லியன் இல்லை அப்படின்னா பத்தின் அடுக்கு ஆறு அப்படின்னு நம்ம போட்டுக்கணும். தசம புள்ளி பாருங்கள், நூற்றி நாற்பத்தொன்பது புள்ளி ஆறு அப்படின்னா இரு இலக்கங்கள் இடதுபுறமாக வரும்போது அப்புறம் கிலோமீட்டர் மீட்டராக கன்வெர்ட் ஆகும்போது இன்னொரு மூணு ஆட் ஆகும். ஸோ ஐந்து அடுக்கு அதிகமாகும்போது பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டராக இருக்கும். இப்போ வானியல் அலகு, ஒரு வானியல் அலகு சமம் ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர். கிலோமீட்டரில் சொல்கிறாங்களா, மீட்டரில் சொல்கிறாங்களா, மில்லியன் கிலோமீட்டரில் சொல்கிறாங்களா கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அடுத்தது ஒளியாண்டு. இதில் பாருங்கள், நமது சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் பிராக்சிமா சென்டாரி. இது ஒரு முறை nmms தேர்வில் கேட்கப்பட்டிருந்தது முதல் வினாவாவே. இதன் தொலைவு இரண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது வானியல் அலகாகும். வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி. ஒரு ஆண்டில் உள்ள மொத்த வினாடிகளின் எண்ணிக்கை, அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது? ஒரு வருடத்துக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள், ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு மணி நேரத்திற்கு அறுபது இன்ட்டு அறுபது வினாடிகள். எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா மூணு புள்ளி ஒன்று ஐந்து மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஏழு வினாடிகளாக இருக்கும். இப்போ ஒரு ஒளியாண்டு அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், மேலே பெருக்கியிருக்காங்க. ஸோ ஒரு ஒளியாண்டு ஈக்குவல் டு ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். அடுத்து பாருங்கள், பூமியானது அண்டத்தின் மையத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ஒளியாண்டு தொலைவில் உள்ளது. இது எல்லாமே நீங்கள் நினைவில் வச்சுக்கணும்.
இப்போ பொறுத்துக்கு போயிடலாம். ஒரு ஆண்டு ஈக்குவல்டு, அதாவது ஒரு வருடத்தில் எத்தனை வினாடிகள் இருக்குது? மூணு புள்ளி ஒன்று ஐந்து மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஏழு வினாடி. ஓர் ஒளியாண்டு என்பது ஒரு வினாடியில் ஒளி கடக்கும் தூரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு ஆண்டு முழுவதும் ஒளி பயணம் செஞ்சால் எவ்வளவு தொலைவு கடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஓர் ஒளியாண்டு. ஒன்பது புள்ளி நாலு ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். பிராக்சிமா சென்டாரி பிராக்சிமா சென்டாரி பூமியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னா நாலு புள்ளி ரெண்டு ரெண்டு ஒளியாண்டு தூரத்தில் இருக்குது. அண்ட மையத்திலிருந்து புவியின் தொலைவு இருபத்தி ஐயாயிரம் ஒளியாண்டு. அடுத்தது கேள்வி எண் ஏழு, ஒரு லிட்டர் ஈக்குவல் டு டேஸ் ஆயிரம் சிசி. சிசி அப்படின்னா சிசி அப்படின்னா சென்டிமீட்டர் கியூப். ஒரு லிட்டரில் ஆயிரம் மில்லி லிட்டர் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இடத்துல ஆயிரம் சிசி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கேள்வி எண் எட்டு, பொறுத்துக. சதுரத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், ஏ ஸ்கொயர். செவ்வகத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா எல்பி. முக்கோணத்தின் பரப்பளவு, ஒரு செவ்வகத்தை ரெண்டாக வெட்டினீங்கன்னா உங்களுக்கு முக்கோணம் கிடைக்கும். அப்படி வெட்டும்போது அடிப்பக்கம் உயரமும் நம்ம எடுத்துக்கணும். So half pH. வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். ஒழுங்கற்ற வடிவத்தின் பரப்பளவு வரைபடத்தாள் முறையில் கண்டுபிடிக்கலாம். சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் ஒன்பது, ஒழுங்கற்ற வடிவமுடைய பொருளின் கன அளவை டேஸை பயன்படுத்தி கண்டறியலாம். அளவிடும் குவளையை கொண்டு கண்டறியலாம். ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருள்களின் கன அளவு. ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருள்களின் பரப்பளவை கணக்கிடுவது போல அவற்றின் பருமனை சூத்திரங்களின் மூலம் கணக்கிட இயலாது. இத்தகைய பொருள்களின் பருமனை ஒரு அளவிடும் குவளை மற்றும் நீரை கொண்டு கணக்கிடலாம். அளவிடும் குவளை மற்றும் நீர் அப்படின்னு கொடுத்திருந்தா மிகச்சரியாக இருந்திருக்கும். கேள்வி எண் பத்து, பொறுத்துக. கனசதுரத்தின் கன அளவு நீளம் இன்ட்டு நீளம் இன்ட்டு நீளம், பக்கம் இன்ட்டு பக்கம் இன்ட்டு பக்கம்னு கூட கொடுத்துருக்கலாம். பட் இதில் நமக்கு ஆப்ஷனில் நீளம் இன்ட்டு நீளம் இன்ட்டு நீளம் தான் இருக்குது. கன செவ்வகத்தின் கன அளவு நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். கோளத்தின் கன அளவு four by three pi r cube. உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹச். கேள்வி எண் பதினொன்று, அடர்த்தி சமம் நிறை பை கன அளவு. ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. கேள்வி எண் பன்னெண்டு, பொருந்தாததை தேர்ந்தெடு. வானியல் அலகு கேலன், ஒளியாண்டு கிலோமீட்டர்.
கேலன் தவிர்த்த மூன்றுமே டிஸ்டன்ஸ் அளக்கக்கூடிய அலகுகள். ஸோ பொருந்தாதது கேலன். கேலன் எதை அளக்க பயன்படுத்தப்படுதுன்னு பார்க்கலாம். திரவங்களின் பருமனை அளக்க வேறு சில அலகுகளும் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றுள் சில கேலன், அவுன்ஸ் மற்றும் குவார்ட்ஸ். ஒரு கேலன் என்பது மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து மில்லி லிட்டருக்கு சமம். ஒரு அவுன்ஸ் என்பது முப்பது மில்லி லிட்டருக்கு சமம். ஒரு குவார்ட் என்பது ஒரு லிட்டருக்கு சமம். இப்போ இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி கண்டிப்பாக மாணவர்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். கேள்வி எண் பதிமூன்று, அடர்த்தியின் எஸ்ஐ அலகு. Kilogram metre power minus three, kilogram by metre cube. ரெண்டுமே ஒன்று தான். பை போடலின்னா மேலே அடுக்கில் மைனஸ் போட்டுக்கணும். ஸோ ஒன்று மற்றும் மூன்று சரியானதாகத்தான் இருக்குது. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினான்கு, பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பார்க்கலாம். நிறை, மின்னோட்டம், மின்னூட்டம், பொருளின் அளவு. மின்னூட்டம் என்பதை தவிர மற்ற மூன்றுமே அடிப்படை அளவுகள். அந்த ஏழு அடிப்படை அளவுகள் பார்த்தோம் இல்லையா, அதில் ஒன்றாக இருக்குது. மின்னூட்டம் அடிப்படை அளவு அல்ல. கேள்வி எண் பதினைந்து, சம நிறையுள்ள இரு கோளங்களின் கன அளவு விகிதம் ரெண்டு ஈஸ்ட் ஒன்று எனில் அவற்றின் அடர்த்தியின் விகிதம் ஒன்று ஈஸ்ட் ரெண்டு. அடர்த்தி அதற்கான ஃபார்முலா நிறை பை கன அளவு. இப்போ அடர்த்திக்கான ஃபார்முலா நிறை பை கன அளவுன்னு தெரியும். சம அளவு நிறையுள்ள இரண்டு கோளங்கள். இப்போ கோளம் ஒன்றின் அடர்த்தி கண்டுபிடிக்கலாம். ரெண்டுமே சம அளவு நிறைன்னு சொன்னதுனால நிறை நாம் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ நிறை எக்ஸு, கன அளவு ரெண்டு, ரெண்டு ஈஸ்ட் ஒன்றுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ எக்ஸ் பை ரெண்டு. கோளம் ரெண்டின் அடர்த்தி எக்ஸ் பை ஒன்று. ரெண்டையும் சமப்படுத்தும் போது எக்ஸ் பை ரெண்டு ஈஸ்ட் எக்ஸ் பை ஒன்று அப்படின்னு வரும். குறுக்கு பெருக்கல் தான். இந்த பக்கம் ஒன்றுன்னு இருக்குது, அந்த பக்கம் போகும்போது பெருக்கல் ஆகிடும். ரெண்டு வகுத்தல் இருக்குது, இந்த சைட் போகும்போது பெருக்கல் ஆகிடும். ஸோ ஒன்று எக்ஸ் ஈஸ்ட் ரெண்டு எக்ஸ், ரெண்டு பக்கமும் எக்ஸை கேன்சல் பண்ணிட்டா ஒன்று ஈஸ்ட் ரெண்டு. இப்போ கோளங்களின் அடர்த்திகளின் விகிதம் ஒன்று ஈஸ்ட் ரெண்டு. கேள்வி எண் பதினாறு, ஒரு ஒளியாண்டு என்பது ஒன்பது புள்ளி நாலு ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். கேள்வி எண் பதினேழு, கோள்களுக்கு இடைப்பட்ட தொலைவை டேஸ் என்ற அலகால் அளக்கிறோம். வானியல் அலகு. கேள்வி எண் பதினெட்டு, அண்மை மற்றும் சேய்மை நிலையில் பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவானது முறையே. இப்போ முன்னாடி தானே நம்ம புக்கு வச்சு பார்த்தோம். அண்மை நிலையில் நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு மில்லியன் கிலோமீட்டரும் சேய்மை நிலையில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் கிலோமீட்டரும் இருக்கும். சரியானுடைய ஆப்ஷன் ரெண்டு.
கேள்வி எண் பத்தொன்பது, பின் வருவனவற்றுள் தவறான இணை எது? ஒரு அடி, ஒரு கேலன், ஒரு அவுன்ஸ், ஒரு குவார்ட். உங்களுக்கு தெரியுமா பகுதியில் ஆப்ஷன் ரெண்டு மூணு நாலு கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக தான் இருக்குது. ஒரு கேலன் என்பது மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து மில்லி லிட்டர், கரெக்டு தான். ஒரு அவுன்ஸ் என்பது முப்பது மில்லி லிட்டர், கரெக்டு தான். ஒரு குவார்ட்ஸ் என்பது ஒரு லிட்டர் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். ஒரு அடி என்பது முப்பது மில்லிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க, தவறு. முப்பது மில்லிமீட்டர் என்பது மூணு சென்டிமீட்டர். ஒரு அடி என்பது முப்பது சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ தவறான இணை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபது, அடிப்படை அளவுகளின் எண்ணிக்கை ஏழு, முன்னாடியே நம்ம பார்த்தோம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று, பொருந்தாததை தேர்ந்தெடு. நிறை, வேகம், அடர்த்தி, பரப்பு. நிறையை தவிர மீதி அனைத்துமே வழி அளவுகள். ஸோ பொருந்தாத ஒன்று நிறை. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று, நீளம் ஒரு அடிப்படை அளவாகும், கரெக்டு. அந்த ஏழில் ஒன்று தான் நீளம். காரணம், நீளத்தை வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாது. காரணமும் சரி. கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபத்தி மூணு, ஒரு மீட்டர் பக்க அளவு கொண்ட சதுரத்தினுள் அடைபடும் பரப்பு. ஒரு சதுர மீட்டர். டூ டி சேஃப் தான், அதனால் சதுர மீட்டர். கேள்வி எண் இருபத்தி நாலு, கீழ்கண்டவற்றுள் கன அளவு குறித்த தவறான கருத்து எது? கன அளவு அல்லது பருமன். கன அளவுன்னு சொல்லலாம், பருமன்னு சொல்லலாம். ஒரு முப்பரிமாண பொருள் ஆக்கிரமித்து கொள்ளும் இடமே அதன் கன அளவு அல்லது பருமன் எனப்படும். கன அளவு ஈக்குவல் டு அடிப்பரப்பு இன்ட்டு உயரம். கன அளவின் எஸ்ஐ அலகு கன மீட்டர் அல்லது மீட்டர் கியூப். தவறான ஆப்ஷன் எது அப்படின்னு பார்த்தலாம். மொதல் ஆப்ஷனில் ஒரு முப்பரிமாண பொருள் ஆக்கிரமித்து கொள்ளும் இடமே அதன் கன அளவு எனப்படும். சரி. கன அளவு ஈக்குவல் டு அடிப்பரப்பு இன்ட்டு உயரம், இதுவும் சரி. கன அளவின் அலகு கிலோகிராம் பை மீட்டர் கியூப், தவறு. கன அளவின் அலகு கன மீட்டர் அல்லது மீட்டர் கியூப், ரெண்டில் எது வேணாலும் சொல்லலாம். நான்காவது ஆப்ஷனில் கன அளவை பருமன் எனவும் அழைக்கலாம். நாலாவது கரெக்ட். அப்போ தவறான ஒன்று ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, கீழ்கண்டவற்றுள் அதிக அடர்த்தி கொண்டது எது? பாதரசம், வெள்ளி, இரும்பு, தங்கம். இந்த அட்டவணையிலிருந்து ஒரு முறை என்எம்எம்எஸ்ல கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. சில பொருள்களின் அடர்த்தி அறை வெப்பநிலையில் கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிறதுலையே அடர்த்தி கம்மின்னு சொன்னால் காற்று அப்படின்னு சொல்லலாம். இப்போ திரவங்களில் எது? இப்போ திரவங்களின் அடர்த்தியை பார்க்கலாம். மண்ணெண்ணெயின் அடர்த்தி எட்நூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். நீர் சரியாக ஆயிரம். அதை வச்சு தான் ஒவ்வொன்றையும் பேஸ் நீரை வச்சு தான் ஒவ்வொன்றையும் அடர்த்தியும் கண்டுபிடிச்சிப்பாங்க. நீர் அடர்த்தி வந்து ஆயிரம் கிலோகிராம் பை மீட்டர் கியூப்.
பாதரசம் பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். இப்போ திண்ம பொருள்களில் பார்த்தீங்கன்னா அடர்த்தி குறைவானது மரம். மரம் வந்து எழுநூற்றி எழுபது கிலோகிராம் பை மீட்டர் கியூப். இப்போ தண்ணியின் அடர்த்தியை விட மரத்தின் அடர்த்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் தண்ணியில் மரம் தூக்கி போட்டால் மிதக்குது. எது ஒரு அடர்த்தி குறைவாக இருக்கோ அது மிதக்கும். இப்போ தண்ணியோட அடர்த்தி ஆயிரம் கிலோகிராம் பை மீட்டர் கியூப், மண்ணெண்ணெய் எட்நூறு தான். ஸோ தண்ணியில் மண்ணெண்ணெய் ட்ராப்ஸ் விட்டிங்கன்னா மண்ணெண்ணெய் தான் மிதக்கும். அடுத்தது அலுமினியம் ரெண்டாயிரத்தி எழுநூறு, இரும்பு ஏழாயிரத்தி எட்நூறு, தாமிரம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், தங்கம் வெள்ளி பத்தாயிரத்தி ஐநூறு, தங்கம் பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு. இப்போ திண்ம பொருளில் இருக்கிறதே அதிகம் பார்த்தீங்கன்னா தங்கம் தான், பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். அதிக அடர்த்தி கொண்டது தங்கம். கேள்வி எண் இருபத்தி ஆறு, விண்மீன்களுக்கு இடைப்பட்ட தொலைவை டேஸ் என்ற அலகால் அளக்கிறோம். விண்மீன்களுக்கு இடைப்பட்ட தொலைவு வந்து வானியல் அலகுலையும் அளக்கலாம், ஒளியாண்டுலையும் அளக்கலாம். விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் பூமிக்கும் விண்மீனுக்கும் இடைப்பட்ட தொலைவு அல்லது இரு விண்மீன்களுக்கு இடையில் உள்ள தொலைவு போன்ற மிக நீண்ட தொலைவுகளை விண்வெளி ஆராய்ச்சிக்காக அளவிடுகின்றனர். இத்தகைய தொலைவுகளை அளவிட கீழ்காணும் இரு அளவுகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று வானியல் அலகு, இரண்டாவது ஒளியாண்டு. இப்போ ரெண்டு அலகை பயன்படுத்தியுமே அளக்கலாம். அடுத்தது கேள்வி எண் இருபத்தி ஏழு, தவறான இணையை தேர்வு செய்க. பரப்பு நீளம் இன்ட்டு அகலம், கரெக்டு தான். மின்னோட்டம் ஈக்குவல் டு மின்னூட்டம் பெருக்கல் நேரம், இது தவறு. இப்போ மின்னோட்டம் சமம் மின்னூட்டம் பை நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். இது தவறானது, ஆப்ஷன் ரெண்டு. மூணாவது வேகம் ஈக்குவல் டு தூரம் பை காலம், சரிதான். அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை கன அளவு, அதுவும் கரெக்டு. இப்போ தவறானது ஆப்ஷன் ரெண்டு. அடுத்தது கேள்வி எண் இருபத்தெட்டு, விளக்கெண்ணெயின் அடர்த்தி டேஸ். கண்டிப்பாக தண்ணியை விட குறைவாக தானே இருக்கும். இப்போ தண்ணிக்கு வந்து ஆயிரம் கிலோகிராம் பை மீட்டர் கியூப். இப்போ அதை விட கம்மின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபது, தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இருக்கணும். மண்ணெண்ணெயின் அடர்த்தி எட்நூறு அப்படின்னு பார்த்தோம். விளக்கெண்ணெயின் அடர்த்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று கிலோகிராம் பை மீட்டர் கியூப். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, திடப்பொருள்களைப் போன்று திரவங்களின் கன அளவை அளக்க இயலாது. இதன் காரணம் திரவங்களுக்கு நிலையான வடிவம் இல்லை. ஸோ ஆப்ஷன் மூணு தான் கரெக்டு. கேள்வி எண் முப்பது, பின் வருவனவற்றுள் தவறான இணை எது? பிராக்சிமா சென்டாரி பூமியிலிருந்து நாலு புள்ளி ரெண்டு ரெண்டு ஒளியாண்டு தொலைவு, கரெக்டு தான். பூமி அண்ட மையத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ஒளியாண்டு தொலைவில் இருக்குது, அதுவும் கரெக்டு. ஒளியாண்டு அப்படிங்கிறது ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர், இதுவும் கரெக்டு தான். வானியல் அலகு ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினோரு கிலோமீட்டர், இதுதான் தவறு.
அந்த இடத்துல கிலோமீட்டருக்கு பதிலாக மீட்டர்னு வந்திருக்கணும். பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பத்தின் அடுக்கு ஆறு கிலோமீட்டர். ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று வந்துச்சுன்னா அது மீட்டர். அடுத்தது கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, சம பருமனுள்ள இரு கோளங்களின் நிறை விகிதம் ஒன்று இஸ்ட் நாலு எனில் அவற்றின் அடர்த்தியின் விகிதம் டேஸ். முன்னாடி பார்த்துமே அதே மாதிரி தான். அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை கன அளவு. கன அளவை நம்ம பருமன்னு கூட சொல்லலாம். ஸோ நிறை பை பருமன் அப்படின்னே நம்ம வச்சுக்கலாம். கோளம் ஒன்றின் அடர்த்தி நிறை ஒன்று இஸ்ட் நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோளம் ஒன்றின் அடர்த்தி ஒன்று பை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். நான் பருமன் வந்து சமமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு கோளங்களின் பருமனும் சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ பருமன் ரெண்டு கோளத்துக்கும் நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ முதல் கோளத்தின் அடர்த்தி ஒன்று பை எக்ஸு, கோளம் இரண்டின் அடர்த்தி நாலு பை எக்ஸு. ரெண்டையும் சமப்படுத்தும்போது ஒன்று பை எக்ஸ் ஈஸ்ட் நாலு பை எக்ஸு, ரெண்டு பக்கமும் எக்ஸை நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்னா ஒன்று ஈஸ்ட் நாலு அப்படின்னு கிடைக்கும். ஆகவே சரியானுடைய ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, ஒரு வட்ட வடிவ தட்டின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு யாது? ஈஸியாக சொல்லிடலாம். வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழுன்னு வரும். கீழே இருக்கிற ஏழுக்கும் மேலே இருக்கிற ஒரு ஏழுக்கும் கேன்சல் பண்ணிட்டோம்னா இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஏழு. ஸோ ஆன்சர் நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும். ஆப்ஷன் நாலு. நமக்கு ஆரம் சென்டிமீட்டர் அலகுல கொடுத்ததுனால பரப்பளவு சதுர சென்டிமீட்டர் தான். அதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம். கேள்வி எண் முப்பத்தி மூணு, பாதரசத்தின் அடர்த்தி dash kilogram by metre cube. பாதரசத்துக்கு பதிமூணாயிரத்தி அறநூறு. அந்த டேபிள் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் முப்பத்தி நாலு, ஒரு வானியல் அலகு என்பது. இதில் தான் திரும்ப திரும்ப நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. ஸோ அதே கொஸ்டினே ரெண்டு மூணு டைம் எடுத்திருக்காங்க. நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர், அதுவும் சரிதான். ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு கிலோமீட்டர், அதுவும் கரெக்டு தான். ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று மீட்டர், அதுவும் கரெக்டு தான். அனைத்தும் சரி. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், புத்தகத்தில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு பத்தின் அடுக்கு ஆறு கிலோமீட்டர்னு கொடுத்துருப்பாங்க. தசம புள்ளி பாருங்கள், ரெண்டு இடம் வந்துருச்சு இல்லையா? ஸோ பத்தின் அடுக்கு எட்டு தான். கேள்வி எண் முப்பத்தைந்து, பொருள் ஒன்றின் மேற்பரப்பின் அளவு, பரப்பளவு.
கேள்வி எண் முப்பத்தி ஆறு, கூற்று காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று: சம அளவு கொண்ட இரும்பு துண்டு மற்றும் மரத்துண்டின் அடர்த்தியை ஒப்பிட இரும்பு துண்டு அதிகமான அடர்த்தியை கொண்டிருக்கும். கூற்று கரெக்டு தான். காரணம், குறிப்பிட்ட கன அளவு கொண்ட பொருளின் உள்ளே அதிக நிறை திணிக்கப்பட்டிருந்தால் அதன் அடர்த்தி அதிகமாக இருக்கும். காரணமும் சரி. கூற்று மற்றும் காரணம் சரி. ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, திரவங்களின் கன அளவை குறிக்க பயன்படும் பொதுவான அலகு லிட்டர். கேள்வி எண் முப்பத்தி எட்டு, இரும்பினால் செய்யப்பட்ட ஒரு பெட்டியின் பருமன் நூற்றி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கியூப் எனில் அதன் நிறை டேஸ். இரும்பின் அடர்த்தி கொடுத்துட்டாங்க பாருங்கள், ஏழு புள்ளி எட்டு கிராம் பை சென்டிமீட்டர் கியூப். பாருங்கள், எடுத்துக்காட்டு கணக்கு தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. இரும்பினால் செய்யப்பட்ட பெட்டியின் பருமன் நூற்றி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கியூப், அதன் நிறையை காண்க. இரும்பின் அடர்த்தி ஏழு புள்ளி எட்டு கிராம் பை சென்டிமீட்டர் கியூப். இப்போ அடர்த்திக்கான ஃபார்முலா நிறை பை கன அளவு. ஃபார்முலாவில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கிராம் கிடைக்குது. இயற்பியலில் கணக்குகளை பொறுத்த வரைக்கும் என்எம்எம்எஸில் முப்பத்தைந்துக்கு மூன்று அல்லது நான்கு வினாக்கள் வரும். நாம் இயற்பியல் கணக்குகளை செய்கிறது எப்படின்னு தனி வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனால தான் நம்ம இதை ஃபாஸ்ட்டாக கடந்து போகிறோம். ஆப்ஷனில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கிராம் இல்லை, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கிலோகிராம் தான் இருக்குது. ஸோ கிராமை கிலோகிராமுக்கு மாற்றணுன்னா ஆயிரத்தால் வகுக்கணும். ஸோ சரியான விடை ஜீரோ புள்ளி ஒன்பது ஏழு ஐந்து கிலோகிராம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, அலுமினியத்தால் செய்யப்பட்ட ஒரு கோளத்தின் நிறை இரநூத்தி எழுபது கிலோகிராம், அலுமினியத்தின் அடர்த்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூபினில் கோளத்தின் பருமனை காண்க. ஃபார்முலா பருமன் ஈக்குவல் டு நிறை பை அடர்த்தி. இப்போ நிறை நமக்கு கொடுத்துருக்காங்க ரெண்டு இரநூத்தி எழுபது கிலோகிராம், அடர்த்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். ரெண்டுமே கிலோகிராமில் இருக்கிறதுனால அப்படியே நம்ம வகுத்துடலாம். இரநூத்தி எழுபது பை ரெண்டாயிரத்தி எழுநூறுன்னு வரும். ஸோ ஒன்று பை பத்து, ஒன்றை பத்தால் வகுக்கும்போது ஜீரோ புள்ளி ஒன்று. இப்போ பருமன் அதை வந்து மீட்டர் கியூப்பில் சொல்லலாம். ஸோ ஜீரோ புள்ளி ஒன்று மீட்டர் கியூப், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் நாற்பது, நெப்டியூன் சூரியனிடமிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளது? நெப்டியூன் சூரியனிலிருந்து முப்பது வானியல் அலகு தொலைவில் உள்ளது. அதாவது நெப்டியூன் சூரியனிலிருந்து பூமியை விட முப்பது மடங்கு தொலைவில் உள்ளது. இப்போ முப்பது வானியல் அலகு என்பது சரியான விடை. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, இரநூத்தி ஐம்பது கிராம் நிறையுள்ள ஒரு திரவம் ஆயிரம் கியூபிக் சென்டிமீட்டர் இடத்தை நிரப்புகிறது எனில் திரவத்தின் கன அளவு டேஸ். ஆயிரம் கியூபிக் சென்டிமீட்டர் இடத்தை நிரப்புது அப்படின்னாவே ஒரு லிட்டர் தான். கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, பூமியானது அண்டத்தின் மையத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளது?
இருபத்தி ஐயாயிரம் ஒளியாண்டு தொலைவில் உள்ளது. கேள்வி நாற்பத்தி மூணு, தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். ஒரு லிட்டர் என்பது ஆயிரம் மில்லி லிட்டர், சரிதான். கன அளவு ஈக்குவல் டு அடர்த்தி பை நிறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தவறு. நிறை பை அடர்த்தி தான் கரெக்டாக இருக்கும். பரப்பளவு என்பது வழி அலகுல ஒன்று தான், அதுவும் கரெக்டு. ஒளியின் வேகம் மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி, இதுவும் கரெக்டு. இப்போ கன அளவு அடர்த்தி பை நிறை என்பது தவறு, நிறை பை அடர்த்தின்னு சொல்லியிருந்தால் கரெக்டு. இப்போ தவறான இணை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி நாற்பத்தி நாலு, ஒளியானது வெற்றிடத்தில் ஓர் ஆண்டில் கடக்கும் தொலைவு ஒளியாண்டு. கேள்வி நாற்பத்தைந்து, இரநூத்தி எண்பது கிலோகிராம் நிறை கொண்ட ஒரு திட உருளையின் கன அளவு நாலு மீட்டர் கியூபினில் அதன் அடர்த்தி யாது? ஃபார்முலா தான், மாணவர்களே போட்டு பார்க்கலாம். அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை கன அளவு. ஃபார்முலா நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிரும். எழுபது கிலோகிராம் பை மீட்டர் கியூப் அப்படின்னு கிடைக்கும். அதாவது இரநூத்தி எண்பதை நாலால் வகுக்கிற மாதிரி இருக்கும், வகுத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது கிடைக்கும். அடர்த்தியின் அலகு கிலோகிராம் பை மீட்டர் கியூப் இல்லையா? So answer first option. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, கூற்றும் காரணம். கூற்று, கல்லின் கன அளவை அளவிடும் முகவை மூலம் அளக்கலாம். இப்போ கல் அப்படிங்கிறது ஒரு ஒழுங்கற்ற திடப்பொருள் இல்லையா? இப்போ அதை வந்து முகவையின் மூலம் அளக்கலாம். இப்போ கூற்று கரெக்டு தான். காரணம், கல் ஒரு ஒழுங்கற்ற வடிவுமுறை பொருள். பாருங்கள், காரணமும் கரெக்டு. ஸோ கூற்று மற்றும் காரணம் சரி, ஆப்ஷன் நாலு. கேள்வி நாற்பத்தி ஏழு, பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவு. ரொம்ப எளிமையான கேள்வி, வானியல் அலகு. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, அடிப்படை அளவுகளை பெருக்கியோ அல்லது வகுத்தோ பெறப்படும் அளவுகள் வழி அளவுகள் எனப்படும். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆப்ஷனில் வினாடி, கிலோகிராம், மீட்டர், நாலாவது ஆப்ஷனில் கிலோகிராம் பை மீட்டர் கியூப். வினாடி காலத்தின் எஸ்ஐ அலகு, கிலோகிராம் நிறையின் எஸ்ஐ அலகு, மீட்டர் தூரத்தின் அடிப்படை அலகு. இந்த மூன்றுமே பார்த்திங்கன்னா அடிப்படை அளவுகளின் அலகுகள். இப்போ கிலோகிராம் பை மீட்டர் கியூப் அப்படிங்கிறது அடர்த்தியின் அடிப்படை அலகு. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் நாலு. அடர்த்தி என்பது ஏழு அடிப்படை அளவுகளில் ஒன்றாக வராது. ஸோ கேள்வி எண் ஐம்பது, அடிப்பக்கம் ஆறு மீட்டர் உயரம் எட்டு மீட்டர் உடைய முக்கோணத்தின் பரப்பு. ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் வகுக்கணும். ஏன்னா ஃபார்முலா ஆஃப் பிஹெச் இல்லையா? ஸோ பிஹெச் ரெண்டையும் பெருக்கிட்டு ரெண்டால் வகுக்கலாம். ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டை ரெண்டால் வகுத்தீங்கன்னா இருபத்தி நாலு. பரப்பளவுக்கான ஃபார்முலா பாருங்கள், சதுர அலகுல சொல்லணும், இல்லைன்னா மீட்டர் ஸ்கொயரில் சொல்லணும். ஸோ இருபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர்டு ஆப்ஷன் மூணு.
அவ்வளோதான். ஏழாம் வகுப்பு முதல் பருவம் முதல் பாடம் அளவீட்டியலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாள்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.